Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதெல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு கூட இருந்து கடைசி காலங்களை குறித்து நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. வருகை குறித்ததான அநேக செய்திகளை கர்த்தர் நமக்கு கற்றுத் தந்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. பாருங்க, ஒரு வசனம் எப்படியாய் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் 17வது வசனம், கடைசி நாட்களில் நாம் மாம்சமான யாவர் மேல் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அல்லாமலும் உயர வானத்திலே அற்புதங்களையும் தாழ பூமியிலே இரத்தம், அக்கினி, புகைக்காடாகிய அதிசயங்களை காட்டுவேன். பாருங்க, இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. பரிசுத்த பிதாவே, நீர் எங்க கூட பேசுங்க. உடைய வார்த்தை 30, 60, 100 மடங்கு பலனுள்ளதாய் மாறட்டும். உடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். பாருங்க அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, படித்த வசனத்தின் அடிப்படையில கடைசி நாட்களை குறித்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்போது சொல்றார், கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி நான் ஊற்றுவேன். அப்போ கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேல ஆண்டவர் ஆவியை ஊற்றி கொண்டிருக்கிற காலம் தான் இந்த கடைசி காலம். அபிஷேகம் பெருகுகிற காலம். இப்படிப்பட்ட காலங்கள் எல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டிருக்க. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறதான வசனம், கடைசி காலத்துல ஒரு சம்பவம் நடக்குமா? அது என்ன சம்பவமும்? 19வது வசனம், அல்லாமலும் உயர வானத்திலே அற்புதங்களையும், வானத்துல உயர வானத்துல அற்புதங்கள் உண்டாகும், தாழ பூமியிலே ரத்தம், இந்த பூமியில என்ன உண்டாகுமோ சில அடையாளங்கள் இந்த கடைசி காலங்களில் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்றாரு. தாழ பூமியிலே ரத்தம், அக்கினி, புகைக்காடாகி அதிசயங்களை காட்டுவா. அப்ப பூமியில உண்டாகிற ஒரு அதிசயங்கள், பூமியில உண்டாகிறதான அக்கினி, புகை போன்ற அனுபவங்கள் உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. பாருங்க, கடந்த நாள்ல நமக்கு தெரியும், இந்த அமெரிக்க தேசத்துல லாஸ் ஏஞ்சல்ஸ் என்கிறதான கலிபோர்னியால நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து அந்த செய்தியை நான் நியூஸ்ல கேட்டு அடுத்த செகண்ட்ல ஆண்டவரே இது ஏன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர் சொன்ன ஞாபகப்படுத்தின வார்த்தை இந்த வசனம்தான். கடைசி நாட்களில் இது அதிகமாய் உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தி இதை பேச வேண்டும், ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் பாரப்படுத்தினதுனால தான் அந்த காரியங்களை இந்த காரியத்தை ஒப்புமை செய்து சொல்லுகிறோம். அப்போ இது தீர்க்க தரிசனமான வசனங்கள், தீர்க்க தரிசனம், இது ஆண்டவருடைய வார்த்தை, தீர்க்க தரிசனம். இப்ப நான் சொல்றது அல்ல, இது ஆண்டவர் ஆல்ரெடி தீர்க்க தரிசனத்தை சொல்லியிருக்கிறார். அந்த தீர்க்க தரிசனத்தை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னாரு? இது கடைசி காலங்கள் என்ன உண்டாகுமா? என்ன உண்டாகும்? தாழ பூமியிலே ரத்தம், அக்கினி, புகை காடாகிய. இப்போ இது ரத்தம் அல்ல, அப்போ அக்கினி உண்டாயிருக்குது. பூமியில அக்கினி, புகை காடாகி அதிசயங்களை காண்பிப்பேன். புகையாய் மாறுகிறது, அக்கினியா மாறுகிறது. இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்துல நீங்க பார்க்க முடியும், சோதோம் கொமேராங்கிறதான பட்டணம் இருந்தது. அப்போ சோதோம் கொமேராங்கிற பட்டணங்களை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில், அந்த நாட்கள் என்று சொல்லும்போது பல்லாயிரம் கணக்கான ஒரு 6000 வருஷத்துக்கு இல்லைன்னா ஒரு இன்னைக்கு கணக்கு பண்ணா இப்போ 2000 ப்ளஸ் 4000, அப்போ ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நம்முடைய தேசம், இந்த வானம் பூமி உண்டாக்கப்பட்ட அந்த காலத்துல ஆபிரகாமின் நாட்கள்ல நடந்த ஒரு சம்பவம் தான் சோதோம் கொமேராங்கிறதான பட்டணம். அப்போ அந்த தேசத்துல என்ன நடந்துருச்சு? பலவிதமான பாவம் செய்த அந்த ஜனங்கள் இருக்கிறாங்க. பலவிதமான பாவம் செய்றாங்க. பலவிதமான பாவம்னா ஆணுக்கு ஆண் ஆண் புணர்ச்சி செய்றாங்க, பெண்ணுக்கு பெண்ணு லெசிபியன்ஸ் பண்றாங்க. அப்புறம் அது மாத்திரமில்ல, அதான் சோதோமைட்ஸ் பாவம் என்று சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்டதான பல கொடிய பாவங்களை அன்னைக்கு என்ன செய்றாங்க, அந்த ஜனங்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, என்னடா இவங்க இவ்வளவு பாவங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே, என்ன பண்றதுன்னு சொல்லி ஆண்டவர் கடைசியில் ஆபிரகாமோடு கூட கர்த்தர் என்ன செய்றார், பேசுகிறார். இந்த மாதிரி இந்த தேசத்தை நான் அழிக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. சொல்லி ஆண்டவர் அங்க அந்த தேசத்துல அதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குது. ஆபிரகாம் ஜெபிக்கிறாரு, லோத்தை குறித்து கேட்கிறாரு, ஆண்டவரே 50 நீதிமான்கள் இருந்தா நீங்க அழிப்பீங்களோ அப்படிலாம் கேட்டு 10 வரைக்கும் பேசுறாரு. ஆனால் கடைசியில பாத்தீங்கன்னா நீதிமான்கள் கம்மியா இருக்குது. ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த தேசத்தை அழிக்கிறாரு. அழித்தாலும் ஆண்டவர் என்ன செய்யறாரு, லோத்தை கொண்டு வெளியே கொண்டு போயிட்டாரு அங்கிருந்து, லோத்தையும் குடும்பத்தையும். இப்போ அதுல உள்ள சம்பவங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அங்கிருந்து என்ன உண்டாயிருக்கு, ஆதியாகமம் 19வது அதிகாரத்துல 24வது வசனம், அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வருஷிக்க பண்ணி அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்போ கந்தகம் வானத்திலிருந்து வருகிறது, வானத்திலிருந்து கந்தகமும் அக்கினியும் வருஷிக்க பண்ணி சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கிறார். இன்னைக்கும் அது செயலிழந்து தான், இன்றைக்கும் அது அங்க மனிதர்கள் வாழாமத்தான் அந்த சோதோம் கொமோரா பட்டணம் இருக்கிறது. நீங்க எடுத்து பார்த்தா கூகுள்ல தட்டி பாருங்க, அங்க இருக்கிறது சோதோம் கொமோராவை குறித்து. அப்படின்னா எவ்வளவு உண்மையான தெய்வம் ஆண்டவர், நியாய தீர்ப்பு தருகிற தெய்வன், அவர் அன்புள்ள தெய்வம், அதே நேரத்தில் அவர் பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார். அதே மாதிரி தான் இந்த கடைசி காலங்களிலும் உண்டாகும் என்று தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அன்றைக்கு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது, பழைய ஏற்பாட்டுல ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இப்படி செஞ்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நம்முடைய கண்களுக்கு முன்னாடி இது இன்னைக்கு பல நாடுகள்ல நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பூமியில அக்கினியை ஊற்றி கொண்டிருக்கிற காலம். பூமியில அக்கினி என்று சொல்லும்போது அக்கினியும் கந்தகமும் புகைக்காடா இந்த உலகத்தை பல இடங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ ஏன் நடந்திருக்கிறது? ஒருவேளை இன்னைக்கு நிறைய நான் யூடியூப்ல பாக்குறேன், அவங்க சொல்றாங்க america பாவம் செஞ்சுட்டாங்க, அதனால ஆண்டவர் வந்து நியாய தீர்ப்பு கொடுத்துட்டாரு. எஸ், அது ஒரு புறம் உண்மைதான். சோதோம் கொமோரா தேசம் ஜனங்களை ஆண்டவர் என்ன செய்கிறார், அவங்களுடைய பாவ உச்சத்துல போகும்போது, பாவம் பெருகும்போது அந்த தேசத்துல ஆண்டவர் பார்க்கிறாரு, அவங்களுடைய கூக்குரல், அக்கிரமத்தின் அந்த பெருக்கம், அதாவது பாவத்தினுடைய தன்மை கூடும் போது ஆண்டவர் என்ன செய்றாரு, அப்படியே ஒரு தட்டு தட்டுகிறாரு.
அப்படி நியாய தீர்ப்பு ஆண்டு கொடுத்திருக்கிறார் வேதத்துல. அப்போ அதன் அடிப்படையில் அமெரிக்க தேசத்தை குறித்து பார்க்கும்போது அது இயேசுவை அறிந்த ஒரு தேசம், ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்த ஒரு தேசம்தான். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தலைமுறை அதெல்லாம் மறந்து விட்டு ஆண்டவரை மறந்த ஒரு தேசமா இன்னைக்கு america மாறி கொண்டிருக்கிறதை ஆண்டவர் தட்டும்படிக்காகத்தான் என்ன செஞ்சார், ஒரு தட்டு தட்டுனாரு. அதனால அந்த லாஸ் ஏஞ்சலஸை பார்த்து நான் நிறைய அதை பத்தி யோசிச்சு அதை பத்தி தானே நிறைய காரியங்கள் எடுக்கும்போது அது ஒரு ஹில்ஸ் ஸ்டேஷன் தான். ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அது நிறைய வந்து வீடுகள், மக்கள் குடியிருக்கிறதான ஒரு பகுதியா. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஏரியா அப்படின்னா சினிமாக்கள், டிவி, மூவிஸ், அப்புறம் இன்னும் பலவிதமான மோசமான வீடியோஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய, ஆபாசமான படங்கள் எடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட இடம்தான் அந்த எந்த இடம், அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறதான இடம். அங்கே ஆண்டவருடைய சபைகள் இருக்கிறது உண்மைதான், ஆண்டவருடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க உண்மைதான். ஆனால் இன்னைக்கு அவங்க அங்க பாவம் பெருகி இருக்கிறது பாருங்க. அதை குறித்து america தேசத்துல பாவத்துல மிக முக்கியமான ஒரு சிட்டியா இருக்கிறது லாஸ் ஏஞ்சல்ஸ். அப்போ அந்த இடத்த ஆண்டவர் பார்க்கிறாரு. அந்த இடத்துல நடந்த ஒரு கடை, அந்த அந்த இந்த இந்த தீவு இது வரும் முன்னாடி, அந்த வைல்ட் ஃபயர் வரும் முன்னாடி, காட்டு தீ பரவுவதற்கு முன்னாடி அந்த தேசத்துல ஒரு சினிமா ரிலேட்டடான ஒரு ப்ரோக்ராம் நடந்திருக்குது. அப்போ அவங்க சொல்றாங்க, தேவன் இல்லாத பட்டணம் என்று சொல்லி அவங்க அந்த அதுல பப்ளிக்கா பேசுறாங்க. காட்லெஸ் சிட்டின்னு சொல்றாங்க லாஸ் ஏஞ்சல்ஸ். ஒரு காலத்துல அமெரிக்காவை ஆண்டவர் எவ்வளவோ ஆசீர்வதித்தார். அது எதனால? இயேசு கிறிஸ்துவுடைய இயேசுவை நம்புனதுனாலதான் கர்த்தர் அந்த தேசத்தை இன்னைக்கு வல்லரசாய் மாற்றி வைத்திருக்கிறார். ஆனா அதெல்லாம் மறந்து விட்டாங்க, சுவிசேஷத்தை மறந்தாங்க, ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வதை மறந்தாங்க. ஆனால் ஒரு தட்டு தட்டி ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த வசனத்தை அங்க நிறைவேற்றினார். இந்த வசனம் அப்போஸ்தலர் 2:19 நம்ம படிச்ச வசனத்தை. அப்போ பாருங்க, அந்த நடந்த சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ அதுல சேதங்கள் பல $150 பில்லியன் வந்து அதுல சேதப்பட்டிருக்காங்க, மரித்தாங்க, பலர் மரித்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இத்தனை 13,000க்கு அதிகமான வீடுகளை இழந்தாங்க, 23,000க்கு அதிகமான ஏக்கர்கள் அதனால என்ன செஞ்சிருச்சு, அதனால சேதமடைந்து அழிஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் ஏன் நடந்ததுங்கிற கேள்விக்கு ஒரே ஒரு ஆன்சர் என்னன்னா, பாவம் தேசத்துல பெருகும்போது இப்படிப்பட்ட சம்பவங்கள் அங்காங்கே நடக்கும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் இது அமெரிக்கால மட்டும்தான் பாவமா, இந்தியாவில் விக்கிர ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறாங்களே, இந்தியாவில் மும்பை பட்டணம் ரெட் லைட்டுன்னு சொல்லியே பாவம் பெருகி இருக்கிறதே, அது மாத்திரமல்ல இன்னும் பல நாடுகள் பாவங்கள் பெருகி இருக்கிறது, ஏன் ஆண்டவர் அப்படின்னா அங்க மட்டும் இல்லை, அங்க மட்டும் இல்லை, பல இடங்கள்ல அந்த நியாய தீர்ப்பை ஆண்டவர் அங்காங்கே கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ஒருபுறம் கிருபையா இருந்தாலும் அன்புள்ள தேவன் தான், ஆனாலும் ஒரு கட்டம் மேல பொங்கும் போது ஆண்டவர் தட்டி வைக்கிறாரு. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இது கடைசி காலத்துல என்ன உண்டாகும்? இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு ஒரு புறம், இன்னொரு புறம் பூமியில வந்து எதனால வருகிற இந்த ஃபயர்னால், அக்கினினால பூமி அழிக்கப்படும். எண்டுல வந்து அந்த அக்கினி வேற, அது வரப்போகிற அக்கினி, அது நரகம் என்கிற அக்கினி. அதற்கு முன்னாடி இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த பூமியில பெருகத்தான் செய்யும். பாருங்க. அது மாத்திரமல்ல, நீங்க கடந்த நாட்களை குறித்தெல்லாம் அதை எடுத்து நான் படிக்கும்போது இந்த அதாவது ஒரு வருஷத்துக்கு இந்த கடந்த ஒரு 20 வருடங்களாக ஒரு வருஷத்துல 70,000க்கு அதிகமான வைல்ட் ஃபயர் வந்திருக்கு. அப்படின்னா காட்டுத்தீ 70,000க்கு அதிகமான இடங்களில் ஒரு வருடத்துக்குள்ள வந்திருக்கிறது என்று சொல்லி யூஎன்னுடைய கணக்கு சொல்லுது. அது மாத்திரமல்ல, யூஎன் வந்து இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த 2100வது வருடத்துக்குள்ள பூமியில 50% இடங்கள்ல வைல்ட் ஃபயர் வருமா. அப்படின்னா இப்ப நம்ம வாழ்கிறோம் அரபி தேசமாகட்டும் இல்லை இந்தியாவாகட்டும் பல இடங்கள்ல என்ன செய்யுமா, இப்படிப்பட்டதான வைல்ட் ஃபயர் வர்றதுக்கு, அதாவது காட்டுத்தீ பரவுவதற்கு வழிகள் இருக்கிறது. இதனால ஒன்று கிளைமேட் சேஞ்சஸ்னால, ரெண்டாவது வறட்சியினால, இப்படிப்பட்டதான கொடிய காரியத்தினால இந்த பூமியில என்ன உண்டாகுமா, இப்படிப்பட்ட காட்டுத்தீ பரவி தேசத்துல 50% ஆன இடங்கள்ல நிறைய இடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி என்ன சொல்றாங்க, யூஎனுடைய கணக்கு அவங்க ஸ்ட்ராட்டஜியில சொல்லப்பட்டிருக்கு. இது நடக்கும்னு சொல்லி. இது நடக்காம இருப்பதற்கு பல காரியங்கள் அவங்க செய்றாங்க. கிளைமேட் சேஞ்சஸ் அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி காலத்துல ஆண்டவர் சொல்றாரு, பூமியில வெப்பம் உண்டாகும், சூரியனுடைய நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சூரிய புயல் உண்டாகும், இப்போ பூமி சூடாகும், இதெல்லாம் உண்டாயிட்டு தான் இருக்கும். ஆனாலும் இது கடைசி காலத்தில் ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல். இந்த தீயினால் ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, கடைசி காலத்தில் ஆண்டவர் சொன்னது, தாழ பூமியிலே ரத்தம், அக்கினி, புகைக்காடான அதிசயங்களை காண்பித்து கொண்டிருக்கிற. இது எதை காண்பிக்கிறது அப்படின்னா கடைசி நாட்கள் என்பதை காண்பிக்கிறது. அப்ப கடைசி காலத்துல கொடிய காலங்கள் வரும்னு ஆண்டவர் சொன்னாரு. அவருடைய வருகைக்காக இதெல்லாம் அறிந்து நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காக எச்சரிப்பாகத்தான் கர்த்தர் இதெல்லாம் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து ஏதோ பந்தோம் நியூஸ் அப்படின்னு விட்டுறாம இதெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு ஆண்டவரே எங்களை ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்லி நம்மை ஒப்பு கொடுப்போம். அமெரிக்க தேசத்திற்காய் ஜெபம் பண்ணுவோம். இந்த உலக நாடுகள் இப்படி வராதபடிக்கு ஆண்டவரே ஜனங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி அவர்கள் கர்த்தர் பக்கம் திரும்ப வேண்டும். இன்னைக்கு அமெரிக்காவில் புதிய பிரசிடென்ட் வந்துட்டாரு. ஆனால் அவர் சொல்லியிருக்கிறாரு, எங்கள் தேசத்துல ஆண்டவருக்கு நேராய் நாங்கள் திரும்புவோம் என்றெல்லாம் அவர் அறிக்கை எடுத்திருக்கிறார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனையோ நாட்கள் ஜெபித்தோம், கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். அமெரிக்கா தேசத்திலும் உலக நாடுகளிலும் சமாதானம் பெருகட்டும். ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீ பேசின வார்த்தைக்காய் நன்றி. இந்த வார்த்தைகள் மூலமாய் எங்களோடு பேசினதற்காய் நன்றி. எங்களை ஆயத்தப்படுத்தும், அநேகரை ஆயத்தப்படுத்துவதற்கு இந்த ஆண்டவருடைய செய்திகள் பிரயோஜனமுள்ளதாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.